தேனி பெரியகுளம் சாலை ஸ்டேட் பேங்க் முன்பு இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் பனிரெண்டு மணி அளவில் ஓய்வூதியர் அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் செயல்படும் மத்திய மாநில அரசு மற்றும் தொழில்துறை ஓய்வூதியர் அமைப்புகளின் மாநில ஒருங்கிணைப்பு குழு சார்பில் செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் துரைராஜ், தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வூதியர் நல அமைப்பு மாவட்ட தலைவர் பெருமாள்சாமி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நலச்சங்க மாவட்ட தலைவர் ராஜாமணி, தமிழ்நாடு க ப ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் அரங்கசாமி, ரயில்வே ஓய்வூதியர் சங்க நிர்வாகி பாஸ்கரன், பிஎஸ்என்எல் ஓய்வூதியர் சங்க நிர்வாகி முத்துரத்தினம், எல்ஐசி ஓய்வூதியர் சங்க நிர்வாகி பிச்சைமணி உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் மத்திய ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள ஓய்வூதிய திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும் ஓய்வூதியர்களுக்கான நலன்களை புறக்கணிக்காமல் வழங்க வேண்டும் என்றும் அரசுகளின் சேவை பணிகளை ஆற்றிய ஓய்வூதியர்களை பிரித்து பார்க்க வேண்டாம் என்று வலியுறுத்தியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள ஸ்டேட் பேங்க் முதல் பிஎஸ்என்எல் அலுவலகம் வரை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்தின் நிறைவாக மாநில செயலாளர் பாலுசாமி நன்றி கூறினார்.